வணக்கம். கோவையில் ஒரு பெரிய இஷ்யூ நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் நண்பரோட ஒரு பெண் வந்து காருக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு 3 பேர் கொண்ட கும்பல் வந்து அந்த பெண்ணுடைய அந்த உட்கார்ந்துருக்கிற அந்த காருடைய கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டு அந்த ஆண் நண்பரை அரிவாளால் வெட்டி அந்த ஆண் நண்பரை மயக்க நிலை அடை வச்சு ஒரு ஓரமாக எடுத்து போட்டுட்டு அந்த பொண்ணை வந்து 3 பேரும், அதாவது நைட்டு ஒரு 11 மணிலிருந்து விடிய காலம் 3 மணி வரலும் அந்த பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு பெரிய கொடுமையான விஷயம் நேற்று இரவு நடந்திருக்கு. ஓகே, இதை பற்றி இந்த வீடியோ பற்றி நம்ம விலாவரியாக பார்ப்போம். இப்போ வந்து கூடுதல் தகவலாக இன்னொரு தகவல் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு பைக் ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண் இருந்த இடத்துல ஒரு பைக் ஒன்று கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த இஷ்யூ பற்றி நம்ம முழுசும் பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையை சேர்ந்த அந்த மாணவி அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில் வந்து 2ஆம் இளநிலை பாடத்திட்டத்தில் படிச்சுட்டு இருக்கிறாங்க கல்லூரியில். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாணவி வந்து ஒரு ஆண் நண்பரோட கோயம்புத்தூரோட ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி போய் ஒரு ஆள் அரவமே இல்லாத இடம், அந்த இடத்துல வந்து ஒரு தனியாக ஒரு காரை நிறுத்திட்டு அந்த பொண்ணும் அந்த ஆணும் அந்த பையனும் அந்த பொண்ணும் பேசிட்டு இருக்கிறாங்க. காருக்குள்ள கார் கண்ணாடியெல்லாம் சாத்தி தான் கிடக்கு. அதாவது வந்து எப்படி பார்த்தாலும் அந்த ஏர்போர்ட்டுக்கும் அதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸு மிக மிக கொஞ்சம் பக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பேக்ரவுண்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பொட்டல் காடு மாதிரி இருக்குது. அங்கே வந்து அடித்து போட்டால் கூட ஏன்னு கேட்குற அளவுக்கு ஒரு ஆளும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியாவில் ஒரு சிசிடிவி கேமராவும் கிடையாது. பாதுகாப்பே கிடையாத ஒரு ரொம்ப ஒதுக்கப்பட்ட இடம் மாதிரி. அந்த பக்கம் ஒரு குடிசை வீடுகள் நிறைய இருக்குது. அதை பற்றி அப்புறம் பேசுவோம். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு அந்த பையனோட காருக்குள்ள உட்காந்து தான் பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது இப்போ வந்து ஒரு 11 மணி அளவில் வந்து ஒரு 3 பேர் கொண்ட கும்பல் வந்து வந்து அந்த பொண்ணோட காரோட கதவை தட்டியிருக்காங்க. அவங்க திறக்கலை அப்படின்னு சொன்ன உடனே அந்த அரிவாளால் பட்டு அந்த காரோட கண்ணாடி வந்து உடைச்சிருக்கிறாங்க. உடைச்சி அந்த பையனை வெளி இழுத்து அந்த பையனுடைய உடம்புல வெட்டுக்காயங்களை போட்டு மயக்க நிலை அடைய வச்சு அடிச்சு அந்த பையனை வந்து ஒரு புதரில் தூக்கி போட்டுட்டு அந்த பொண்ணு வந்து அந்த கார் நின்று இருந்த இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தூக்கிட்டு போய், அதாவது அந்த கார் நிற்கிற இடத்துல இருந்து அந்த பொண்ணு ஒரு 100 மீட்டர் மேலே தூக்கிட்டு போய் அந்த 3 பேரும் அந்த சைக்கோக்காரங்க என்ன பண்ணிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க, கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு மனநிலையில் இருக்கிறவன் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு செய்ய மாட்டான். கண்டிப்பாக அவன் போதையோடு தான் இருந்திருப்பான். போதையோடு தான் இருந்திருப்பான் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியாவில் அதிகமாக பார்களும் அதிகமாக பிளாக்கில் சரக்கும் ஓட்டப்படுறது, அதாவது வந்து விற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் நம்ம பார்க்குறோம். நிறைய விஷயங்கள் அந்த ஏரியாவில் பல இல்லீகல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட நம்ம விஷயங்களை கேட்குறோம், பார்க்குறோம். அதாவது வந்து சில பாலியல் தொழில் நடக்குது, அந்த இடத்துல அதிகமாக போதைப் பொருட்கள் கிடைக்குது, பாதுகாப்பு இல்லாத சூழல். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆள் அரவமே இல்லாத இடம், ஒரு சிசிடிவி இல்லாத இடம். இன்னும் சொல்ல போனோம்னா அந்த இடத்துக்கு போனாவே நம்மளுக்கு வந்து தனியாக, நீங்கள் தனியாக இல்லை, 2 பேர் 3 பேர் போனாவே பயப்படக்கூடிய ஒரு பெரிய இடம். அந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஒரு இடத்துல போகலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோசிக்காம அவங்க 2 பேர் போனது எதனால அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆண் நண்பரோட பேசுறதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு, எங்க வேணாலும் நின்று பேசியிருக்கலாம், ஒரு ரோட்டோரமாக நின்று பேசியிருக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அவங்க வீட்டிலேயே கூட போய் பேசியிருக்கலாம், இல்லது காலேஜில் கிடைக்காத டைமா அங்கே கூட பேசியிருக்கலாம், அடுத்தது ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறதுனால அங்கே கூட நின்று பேசியிருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துல பேசியிருக்கலாம். இரவு நேரத்தில் நைட்டு 11 மணிக்கு மேலே அந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல பேசுனது வந்து இப்போ வந்து ஒரு பேசும் பொருளாக ஆயிருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டது உண்மைதான். அந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்கணும், அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த இடத்துக்கு ஏன் போனாங்க அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்வியாக வந்து எல்லா வலைதளங்கள்லையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ குறைஞ்ச பத்தன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு நடக்குதுன்னா அந்த தப்பை செய்யறவன் பெரிய குற்றவாளி, அந்த தப்பு செய்யறதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி நடந்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் ஒரு குற்றம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல போய் நின்னதுனால தான் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டிய அந்த 3 பேர்த்தையும் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அந்த பொண்ணுக்கு உரிய நியாயம் கிடைக்கணும், அந்த பொண்ணு வந்து ஆரோக்கியமாக திரும்பி வரணும். அவங்க வந்து அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வராங்க. அவரும் சரி அவரும் சரி விடிய காலம் 3 மணி வாக்கில் தான் அவர் ஃபோன் பண்ணி 100க்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. 100 நம்பர் போலீஸ் நம்பர் வந்து அதுக்கப்புறம் வந்திருக்காங்க. வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ வந்து ஒரு பைக் அந்த இடத்துல ஒன்று கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது போக இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கோயம்புத்தூர் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து நினைவுக்கு வர்றது வந்து அது ஒரு முக்கியமான ஒரு நகரம். சென்னைக்கு அடுத்ததாக ஒரு முக்கியமான நகரம். அது வந்து கொங்கு மக்கள் அதிகமாக வாழக்கூடிய, கொங்கு தமிழ் அதிகமாக பேசக்கூடிய ஒரு பாதுகாப்பான சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாவட்டம் அது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மக்களை நம்பி, அதாவது வந்து அந்த கோயம்புத்தூரை நம்பி யாரை வேணாலும் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். இதே மற்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அதிகமாக இருக்காது. பாதுகாப்பு அதிகமாக இருக்காதுன்னு நான் ஏன் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா பயந்துக்குவாங்க மக்கள். ஆக்சுவலி சொல்ல போனால் சென்னையெல்லாம் பார்த்தாங்கன்னா மக்கள் கண்டிப்பாக பயந்துக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அடடே சென்னையெல்லாம் போய் ஒரு பொண்ணு தனியாக இருந்து தங்கி படிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இவங்க மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணி வச்சிருக்கிறாங்க. சென்னையா, ஐயோ அடே அப்பா, கிருஷ்ணகிரியா, இந்த பார்த்தீங்கன்னா சேலமா, அல்லது வெளியில் எங்காச்சும் நாகர்கோயில், அந்த மாதிரி கடலூர், புதுக்கோட்டை, அந்த மாதிரி ஒரு வேறு ஊர்களை சொன்னாவே அவங்க அடிமனசுக்குள்ளேயே ஒரு பயம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா படிக்க வைப்பாங்க, படிக்க வச்சாலும் அடிமனசுல ஒரு சின்ன பயம் இருக்கும். ஆனால் கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாதிரி இடங்களை பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் அமைதியான மக்கள் அப்படிங்கிற ஒரு டாட் இருக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு இதுதான் உண்மையும் கூட. இப்போ வந்து பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிறது வந்து பொள்ளாச்சியில் ஒரு டைம் நடந்துச்சு. அது கூட்டு பாலியல் பலாத்காரம். அந்த பொண்கள் பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கதறினாங்கன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு பெரிய நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியோட பேர் வந்து மெல்ல இந்த நம்ம பாலியல் பலாத்காரத்தினால கொஞ்சம் நம்ம குழந்தைங்களுக்கு அங்கே சேஃப்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தினாங்க. இப்போ வந்து முழுசாக அந்த உணர்வை போட்டு உடைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு இஷ்யூ நடந்திருக்குது இப்போ கோயம்புத்தூர்ல. இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க மிக செயல். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏர்போர்ட்டுங்கிறது வந்து ஒரு சாதாரண இடம் கிடையாது. ஏர்போர்ட்னா ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, முதலமைச்சர் ஆகட்டும், இப்போ ஜனாதிபதி ஆகட்டும், நம்ம மாண்புமிகு ஐயா பிரதமர் ஆகட்டும், எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி எத்தனையோ தலைவர்கள் வந்து நடிகர், நடிகைகள் இன்னும் ஏகப்பட்ட பேர் கோயம்புத்தூர் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்குறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல இவ்வளவு பாதுகாப்பு இல்லாத ஒரு பின்னாடி ஒரு இடம், இப்படி ஒரு இடம் இருக்குன்னா அவங்க வந்து எப்படி இறங்குவாங்க, எப்படி ஏறி போவாங்க? இன்னைக்கு இந்த 3 பேர் இங்க நுழைஞ்சவங்க ஏர்போர்ட்டுக்குள்ள நுழைய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அதனால இது பாதுகாக்கப்பட வேண்டிய இடம். அதனால பாதுகாத்து தான் வச்சிருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்த வந்து இவ்வளவு பொட்டல் காடு வந்து அந்த இடத்துல வச்சிருக்கிறதே ஒரு பெரிய இஷ்யூ. அதுல வந்து நாலா பக்கமும் கேமரா வச்சு எந்த இடத்துல ஏதோ தப்பு நடக்காத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் அறிவுறுத்துறேன். நீங்களும் அதை தெரிஞ்சுக்கங்க. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆண் நண்பரோட அந்த பொண்ணு வந்து இருந்ததுனால அந்த ஆண் நண்பர் என்ன பண்ணுவார், ஒரு மனுஷன் என்ன பண்ணுவார்? ஆனா அந்த ஒரு மனுஷன் என்ன பண்ணுவார்னு அந்த 3 பேர் நினைச்சிருந்தா, இந்த இடத்துக்கு ஒரு போலீஸ் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருந்தா, இந்த இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா இருக்குதுன்னு அவங்க நினைச்சிருந்தா, இல்ல இந்த இடத்துக்கு வந்து குறிப்பிட்ட ஆட்கள் வருவாங்க, ரோந்துக்கு வருவாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு தப்பு நடக்கிறதுக்கு உண்டான எந்த ஆயுதம் இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிருந்தா, நாளைக்கு நம்ம பேர் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்றதுன்னு அவங்க நினைச்சிருந்தா, இப்படி எல்லாம் நினைச்சிருந்தான்னு சொல்றதுக்கு எதுக்குமே வாய்ப்பு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவனுங்க முழுக்க முழுக்க போதையில தான் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க தோணுது. ஒருத்தன் போதையில் இருக்கும்போது தான் அவனை மறந்து ஒரு தப்பு செய்வான். தப்பு செய்வானா என்ன செய்வான் தெரியுமா? அவனை மறந்து இந்த தப்பு தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் செய்வான். அதுதான் இங்க நடந்திருக்குது. அந்த புள்ளைய எப்படி பண்ணுமோ எல்லா தப்பும் செஞ்சிருக்கிறானுங்க இந்த கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ண இந்த சைக்கோக்கள். இந்த மாதிரி ஒரு சைக்கோக்கள் எப்படி உருவாக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சொல்லலாம். ஏற்கனவே ஒரு 6 வயசு குழந்தைய ஒருத்தன் கற்பழிச்சுட்டு ஜெயிலுக்குள்ள போயிட்டு அவன் வெளியே வந்து அவங்க அம்மாவை கொன்னுட்டு அப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆகி வெளியே வரான். எஸ் வந்துக்குன்னு ஒரு ஆள். இன்னும் எத்தனை நாளைக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. பிடிச்சா அந்த குற்றவாளிகளை அப்பயே தண்டனை கொடுங்க, இல்லைன்னா தூக்கு தண்டனையாவது கொடுங்க. ஏன்னா இனிமேல் வரக்கூடிய நாட்களில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குமா இல்லையாங்கிறது யோசிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறது நம்மளோட கடமை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு தண்டனை அதிகமாக கொடுத்தா தான் அடுத்த தண்டனை தப்பு பண்றவனுக்கு அந்த தண்டனை நினைச்சு கொஞ்சம் பயம் வரும். இப்போ ஈஸியாக அவனை விட்டுட்டீங்கன்னா அடுத்த தண்டனை தப்பு பண்றவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, அட அவனே விட்டுட்டாங்க நம்மளெல்லாம் ஈஸியாக விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த பொண்ணு மேலே கையை வைப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பொண்ணு அப்படிங்கிறது வந்து அனுமதி இல்லாமல் நம்ம தொடவே கூடாது. அது எந்த மாதிரி ஒரு கேட்டகரியான பொண்ணாக இருந்தாலும் சரி, அது இப்படி சொல்லி அவங்க வளர்த்துருந்தாங்கன்னா ஆயிருக்கும். அவங்க வளர்ந்த விதம் அப்படி இருக்கலாம். பட் அந்த அந்த திருட்டு பசங்களை பிடிச்சி கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனை, தூக்கு தண்டனையோ இல்லது நாலு மத்தியில் எல்லாரும் பார்க்குற மாதிரி அந்த பொண்ணுக்கு அந்த நியாயம் கிடைக்கிற அளவுக்கு அந்த தண்டனை கொடுத்தாதான் இந்த மாதிரி தப்புகள் மீண்டும் நடக்காது.
பெண் பிள்ளைகள் வந்து மிகவும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வலியுறுத்துது. இப்போ இந்த விஷயம் நடந்தனால எத்தனை மாணவிகளுடைய பெற்றோர்கள் வந்து வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது யோசனை பண்ணி பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறவங்க, செகண்ட் இயர் படிக்கிறவங்க, third year, fourth year, fifth year படிக்கிறவங்க எல்லாருமே, எல்லாரோட மாணவிகள் எத்தனை பேர் தங்கி படிக்கிறாங்களோ அத்தனை பேர் மாணவிகளுடைய தாய் தகப்பனுடைய மனநிலையும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அடிவயிறு பதட்டமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்படி ஒரு இஷ்யூ நடந்திருக்குது, கண்ணு நீ பார்த்துருக்கன்னு பார்த்து பத்திரமா இருன்னு சொல்லிட்டு இன்னும் எத்தனை பேர் அந்த கண்ணீர் மல்க பேசியிருப்பாங்க. எத்தனை மாணவிகளுக்கு அடிவயிறு கலங்கியிருக்கும். குறிப்பிட்ட அந்த காலேஜினுடைய கூட இருக்கிற அந்த மாணவிகளுடைய எப்படி கஷ்டமா இருப்பாங்க. இன்னும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த விஷயத்தை பத்தி. ஆனா ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு, இந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய தப்புகள் தான் இந்த தப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லி தெரியுது. குறிப்பா இருந்தாலும் மாணவிகள் மாணவர்கள் வந்து இரவு நேரங்களில் வந்து மக்கள் நடமாட்டமா இருக்கிற இடத்துல நின்று பேசுனீங்கன்னா ஒரு தப்பும் கிடையாது. இந்த மாதிரி தனிமையான இடத்தை தேடி போறதுனால தான் பெரிய தப்புக்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி மூலமா நான் உங்களுக்கு வந்து அறிவுறுத்துறேன். இதை வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நான் அறிவுறுத்துற அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தப்புகள்லாம் நடக்கக்கூடாது. இப்படி நடந்துச்சுன்னா எந்த பாதுகாப்பும் இல்லையே பெண்களுக்கு, அப்புறம் எப்படி அவங்க வெளியே வருவாங்க? பெண்ணிசம் பேசுறவங்க எல்லாரும் இப்பெல்லாம் எங்க போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்கு நாட்டு நிலைமை. சரி, ஓகே, இதுக்கெல்லாம் என்னப்பா தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்குறீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான். தண்டனைகள் கடுமையானாதான் தப்புகள் குறையும். தயவு செய்து சொல்றேன், அவனுங்களை பிடிச்சிங்கன்னா ஏதோ ஒரு தண்டனை கொடுங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாணவிகள் ஃப்ரீடமா போய் பள்ளிக்கூடம், கல்லூரிகள், வேலைக்கு போற இடத்துல எல்லா இடத்துலையும் பாதுகாப்பாக இருப்பாங்க. நன்றி. இந்த வீடியோ இதுவரைக்கும் நீங்கள் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே நம்ம பொறுப்போடு இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் முயற்சி எடுப்போம். நன்றி, வணக்கம்.